கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மோட்டும் கிராமத்தில் மாபெரும் எருது விடும் விழாவில் முன்னூறு எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு தங்க காசு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மோட்டூர் கிராமத்தில் மாபெரும் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளருக்கு தங்க காசு வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை சின்ன மோட்டூர் ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் இளைஞர்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரைட் சைடுல இசை புயல் வருகிறது. ரைட் சைடு சின்ன கண்ணு, பால் குடிக்கிற கண்ணு, மூணு மாச கண்ணு. உங்க வண்டியை நீங்க தான் பார்த்துக்கணும். அட்டை காட்டுப்பா, அட்டை காட்டுங்க. ரெண்டு பாயிண்ட் ஏழு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட்.
கேஸ் ஆகி போயிடுது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.